கனேடிய வங்கியினுடைய வட்டி விகிதத்திலே பெரிதாக மாற்றம் ஏற்படாது என்று பேங்க் ஆஃப் கனடாவினுடைய கவர்னர் தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்ற சூழ்நிலையிலும் கூட மோட்கேஜ் லோன்களினுடைய வட்டி விகிதங்கள் சடுதியாக விழும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு பலருக்கும் இருக்கின்றது. ஏனென்றால் இந்த வரி விதிப்பு நேரடியான பொருளாதார அழுத்தங்களை கனடாவிலே மேற்கொள்ளுகின்ற போது அவர்கள் வட்டி வீத மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை ஏற்படலாம். இந்த ஒரு சூழ்நிலையிலே இந்த வட்டி வீத மாற்றம் எப்போது ஏற்படும் என்கின்ற எதிர்பார்ப்பின் அடிப்படையில் டொரண்டோவிலே தற்போது பலரும் வீடுகளை வாங்க முன்வரவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக சடுதியாக வீடுகளினுடைய விலைகள் டொரண்டோவிலே விழுந்திருக்கின்றது. ஏனென்றால் அங்கே அந்த அளவுக்கு கேள்வி இல்லாமல் சென்றிருக்கின்றது. ஆனால் வாங்குவதற்கு யாரும் தயாராகவும் இல்லை என்று கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த செய்திக்குள் செல்வதற்கு முன்பதாக நேயர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் அதே போல வாட்ஸ்அப் சேனலில் இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.